100 அடி உயர இரும்பு கொடிக்கம்பம் கிரேனில் பொருத்தப்பட்டிருந்த கயிறு அறுந்ததால் அப்படியே கீழே விழும் காட்சிகள்தான் இவை. மதுரை பாரபத்தியில் தவெக மாநாட்டிற்காக 100 அடி உயர கொடிக்கம்பத்தை நிறுவும் ஒப்பந்தம் சென்னை சைதாப்பேட்டையை சேர்ந்த பிரபல ஒப்பந்த நிறுவனமான பாலா என்டர்பிரைசஸ் வசம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. சென்னையில் அண்ணா அறிவாலயத்தில் திமுக கொடிக்கம்பம், ரயில் நிலையத்தில் தேசிய கொடிக்கம்பம், விக்கிரவாண்டி தவெக கொடிக்கம்பம் என பல உயரமான கொடிக்கம்பங்களை வெற்றிகரமாக நிறுவியவர்கள் என்பதால் மதுரை தவெக மாநாட்டில் கொடிக்கம்பம் அமைக்கும் ஒப்பந்தம் 12.50 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது. 20ஆம் தேதி மதியம் தவெக மாநாட்டு பந்தலுக்கு முன்பாக 100 அடி உயர இரும்பு கொடிக்கம்பத்தை கிரேனில் இணைக்கப்பட்ட பெல்ட்டின் உதவியுடன் 90 டிகிரி செங்குத்தாக தூக்கி நிறுத்தப்பட்டது. காங்கிரீட் தளத்தில் இருந்த 11 போல்ட்டுகளுக்குள்ளும் அந்த கம்பத்தின் அடியில் உள்ள 11 துவாரங்களை சரியாக பொருத்தி அதற்கு நட்டு போடும் பணிகளை சிலர் செய்தனர். காங்கிரீட் தளத்தில் உள்ள போல்ட்டுகளும் சில துவாரங்களும் சில மைக்ரோ இன்ச் விலகி காணப்பட்டதால் அந்த கொடிக்கம்பத்தை நிலைநிறுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டது. அதற்குள்ளாக அந்த கம்பத்தின் துவாரத்தில் சரியாக பொருந்திய 3 போல்ட்டுகளுக்கு மேல் நட்டுகள் பொருத்தப்பட்டது. மீதமுள்ள துவாரங்களும் போல்ட்டுகளுக்குள் செல்ல ஏதுவாக கிரேன் ஆபரேட்டரை கொடிக்கம்பத்தை சற்று நகர்த்த அறிவுறுத்தினார். ஆனால் கீழ்ப்பகுதியில் 3 போல்ட்டுகளில் நட்டுகள் மாட்டப்பட்டதால் நகராமல் இரும்பு கம்பத்தில் கட்டப்பட்டிருந்த பெல்ட் அறுந்து கீழே விழுந்ததாகவும் அடுத்த சில வினாடிகளில் அந்த 100 அடி கொடிக்கம்பம் அப்படியே சாய்ந்து விழுந்த வேகத்தில் மாநாட்டுக்கு வந்திருந்த தவெக தொண்டரின் இனோவா கார் சல்லி சல்லியாக நொறுங்கியது. கொடிக்கம்பத்துடன் நட்டுகள் பொருத்தப்பட்ட பகுதியில் உள்ள 3 போல்ட்டுகளும் முழுவதும் வளைந்தும் உடைந்தும் காணப்பட்டது. அந்த காரின் உரிமையாளர் தினேஷ்குமார் தண்ணீர் அருந்துவதற்காக காரிலிருந்து இறங்கிச் சென்றதால் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். காரில் இருந்த மற்றொருவர் கொடிக்கம்பம் சாய்ந்து விழுவதை பார்த்து காரில் இருந்து விலகி ஓடி உயிர் தப்பினார்.
பல்வேறு உயரமான கொடிக்கம்பங்களை கடந்த காலங்களில் சிறப்பாக நிர்மாணித்த பாலா என்டர்பிரைசஸ் நிறுவனமோ போதிய அனுபவமில்லாத உள்ளூர் கிரேன் ஆபரேட்டரை இதனை நிர்மாணிக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் தரமான பெல்ட்டை பயன்படுத்த தவறியதும் கொடிக்கம்பம் சாய்ந்து விழ காரணமாக சொல்லப்பட்டது. ஆனால் இது சாதாரண நிகழ்வு என்பது போல கிரேன் ஆபரேட்டர் கடந்து சென்றார்.
இல்ல, யார் மேல கொலாப்ஸ் இது என்ன?
யார் மேலேயும் கொலாப்ஸ் இல்லை. பொதுவாக இன்சிடென்ட் நடக்கிறது தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நில உடைமைதாரரிடம் 5 வருட காலத்திற்கு ஒப்பந்தம் பெற்று கொடிக்கம்பம் அமைக்க அனுமதி பெறுவதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. அனுமதி கிடைத்ததும் கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக அமைக்கப்பட்ட காங்கிரீட் தளத்தில் அவசர கோலத்தில் கொடிக்கம்பம் நிலைநிறுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதால் இந்த விபரீத விபத்து நடந்ததாக ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டினர். விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகியோர் சம்பவ இடத்துக்கு வந்தனர்.
நாங்கள் அடுத்த கட்ட பணியாக இதுக்கு மாற்று ஏற்பாடு எங்களுடைய தலைமையிடம் தலைவரிடம் பேசிவிட்டு மாற்று ஏற்பாடு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் பார்த்து ஏற்பாடு செய்வோம். அதில் இதில் எந்த தொய்வும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாதாரண நிகழ்வு. நீங்கள் பார்த்துட்டீங்க, 5 நிமிடம் நகற்றப்பட்டுருச்சு. அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு. அதோடைய அந்த தம்பி ஓனர்கிட்ட நானே பேசினேன். பேசி எல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம். எங்களுடைய கழக தோழர் தான் அவர். இது ஒரு சாதாரண நிகழ்வு. அடுத்த கட்டத்திற்கு நான் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக இந்த வெற்றி விழாவை, மதுரையின் வெற்றி மாநாடை பார்க்க எல்லாரும் கலந்து கொள்ள எல்லாரும் உற்சாகம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சம்பவ இடத்தில் விபத்து குறித்து விசாரித்த காவல்துறையினர் நாளை பெரும் திரளாக தொண்டர்கள் கூடியிருக்கும் சமயத்தில் இது போன்ற அசம்பாவிதங்கள் நிகழ்ந்தால் அதற்கு யார் பொறுப்பு ஏற்பது என்று கேள்வி எழுப்பியதோடு 50 அடிக்கும் குறைவான உயரம் கொண்ட அளவில் பாதுகாப்புடன் கொடிக்கம்பம் நடுமாறும் மிகுந்த எச்சரிக்கையுடன் மாநாட்டு ஏற்பாடுகளை செய்யுமாறும் தவெக நிர்வாகிகளை அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. காரை பறிகொடுத்த தொண்டருக்கு புதிய கார் வழங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் அதே இடத்தில் 100 அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பத்தை மீண்டும் அமைக்கலாமா என்று ஒப்பந்ததாரருடன் தவெக தலைமை கழக நிர்வாகிகள் ஆலோசித்தனர். அதற்கு போதிய கால அவகாசம் இல்லை என்பதால் மேடையின் அருகில் 40 அடி உயரத்தில் சிறிய அளவிலான கொடிக்கம்பம் ஒன்று தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர்கள் பாண்டியராஜன் மற்றும் முனாஃப்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.